Nee Naan Kaadhal serial நாளைய எபிசோட்ல என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, abi எப்படியாச்சும் முரளியோட ஃப்ரெண்டு மூலியமா raghav கிட்ட எல்லா உண்மையுமே சொல்லிடலாம் அப்படின்னு ட்ரை பண்ணாங்க. ஆனா முரளி அதுக்கு முன்னாடியே கிளவரா முரளியோட ஃப்ரெண்டை ஜீப்பை வச்சு தட்டி தூக்கிடுறாப்ல, காரை வச்சு. இப்ப வந்து பாத்தீங்கன்னா சொல்ல முடியாத அளவுக்கு கோமாவுக்கு போயிட்டாப்ல. ஆனாலும் abi raghav கிட்ட நான் எதுக்காக இதை பண்ணுனேன் அப்படின்னா, அன்னைக்கு உங்க அக்காவுக்கு ஒரு ஃபங்க்ஷன் நடந்துச்சு இல்லைங்களா, அந்த ஃபங்க்ஷன்ல வந்து பாத்தீங்கன்னா முரளி இவரை தான் உங்க அக்காவோட வீட்டுக்காரரு அப்படின்னு சொல்லி என்கிட்ட அறிமுகப்படுத்தினாரு. அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு தெரியவே தெரியாது முரளி தான் உங்க அக்கா வீட்டுக்காரரு அப்படின்னு சொல்லி பாக்குறாங்க. ஆனா raghav நம்பவே இல்லை. சோ வாயால abi கிட்ட இல்ல இதெல்லாம் நம்ப முடியாது அப்படின்னு சொன்னாலும் லைட்டா ராகவோட மனசுக்குள்ள உறுத்த ஆரம்பிச்சிடுச்சாட்டுக்கு. அதுக்கப்புறம் தன்னோட மொபைலை எடுத்து அந்த ஃபங்க்ஷன்ல எடுத்த போட்டோவெல்லாம் சர்ச் பண்றாரு. அந்த போட்டோவுல வந்து பாத்தீங்கன்னா சொ-, abi சொன்ன மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா அஞ்சலி ப-, அக்கா பக்கத்துல அவரு தான் முரளியோட ஃப்ரெண்டு தான் வீட்டுக்காரர் மாதிரி நிக்கிறாரு. அத முரளியே போட்டோலாம் எடுக்கிறாங்க. இதை வச்சு இப்ப ராகவுக்கு நல்லாவே புரிஞ்சிடுச்சு, abi சொல்றதுதான் உண்மை, இந்த முரளி பயங்கரமா பிளான் பண்ணியிருக்கான் ஏதோ அப்படிங்கிறத raghav நாளைய எபிசோட்ல தெரிஞ்சுக்கிறாரு. இதுக்கப்புறம் ராகவோட மாற்றம் எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாம்.